இதில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அப்படின்றத பெயர் மாற்றம் செய்து புதிய சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பழைய சட்டத்தை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சீர்திருத்தம் செய்து மாற்றம் செய்து புதிய சட்டமாக கடும் எதிர்ப்புக்கு இடையில் நிறைவேற்றம் செய்யப்பட்டு லோக்சபா ராஜ்யசபாவில் நிறைவேற்றம் செய்யப்பட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதலோடு சட்டமாக நிறைவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி ஐந்து காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஐந்து காலகட்டத்தில் அறிமுகம் செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் பெயர் மா பெயர் சூட்டியிருப்பாங்க. என்ன அப்படின்னா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். ஐ மீன் இது நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம். ஒரு ஆண்டில் நூறு நாட்கள் உறுதியாக வேலை வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் தான் இது. இதை பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. என்ன பெயர் அப்படின்னா வளர்ந்த பாரத ஊரக வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதார உறுதியளிப்பு திட்டம். வளர்ந்த பாரத ஊரக வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதார உறுதியளிப்பு திட்டம், விபிஜி ராம்ஜி. ஓகேவா, விபிஜி ராம்ஜி சட்டம் அப்படின்ற பெயரில் சமீபத்தில் குடியரசுத் தலைவர் ஒப்புதலோடு சட்டமாக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி ஒன்று பன்னெண்டில் குடியரசுத் தலைவர் கையொப்பம் இடப்பட்டு சட்டமாக நிறைவேற்றப்பட்டது. ஸோ ஓகே, இந்த சட்டத்தின் கீழ் இந்த விபிஜி ராம்ஜி சட்டத்தின் கீழ் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீர் பாதுகாப்பு, ஊரக கட்டமைப்பு வசதி, வாழ்வாதாரம் சார்ந்த உட்கட்டமைப்பு உருவாக்கம், பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளும் நடவடிக்கை ஆகிய நான்கு முக்கிய பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இந்த பழைய திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நூறு நாள் அப்படின்றது இருந்ததை நூற்றி இருபத்தி ஐந்து நாள் அப்படின்ற மாதிரி மாற்றம் செஞ்சுருக்காங்க. மேலும் இதில் என்ன மாற்றம் அப்படின்னா, இதற்கு முன்பு மத்திய அரசோட நூறு சதவீத நிதியுமே மத்திய அரசு, தற்போது இந்த ஒரு திட்டத்தின் கீழ் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது சதவீதம் மட்டுமே மத்திய அரசு, நாற்பது சதவீதம் மாநில அரசு. இருப்பினும் இதில் வடகிழக்கு மற்றும் இமயமலை பகுதி மாநிலங்கள் அதில் பார்த்திங்கன்னா பத்து சதவீதம் தான் அந்த நார்த் ஈஸ்ட் மற்றும் ஹிமாலயா ஸ்டேட்டு, நைன்டி பர்சன்டேஜ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். மற்ற ஸ்டேட் யூனியனில் தான் அறுபது சதவீதம் மத்திய அரசும் நாற்பது சதவீதம் மாநில அரசும் நிதி வழங்க வேண்டும். ஓகேவா? ஓகே, இது எந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்றதையும் பார்த்துடலாம். எந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்னா மத்திய ஊரக மேம்பாட்டுத்துறை அமைச்சகம். எதன் கீழ் இந்த வருது அப்படின்னா மத்திய ஊரக மேம்பாட்டுத்துறை அமைச்சகத்தின் கீழ் வருகிறது. ஓகே, இந்திய கிராமங்களில் வேலைவாய்ப்பு மற்றும் வளர்ச்சியை உறுதி செய்யும் மிக முக்கியமான சீர்திருத்தம் அப்படின்ற வகையில் இந்த சட்டம் வந்து அறிமுகம் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டு சட்டமாக அடுத்த ஒரு ஆறு மாதத்தில் அமலுக்கு வர உள்ளது.